மதுரை மல்லி வாங்கி வந்து, மதுரைக்கே மல்லியான்னு கேட்குறீங்களா? இங்கே வாங்கிட்டு வரல, உங்களுக்காக வாங்கலாம்னு நினைச்சேன். என் கையை தான் பிடிங்கல. என்னங்க அது மன உளைச்சல் ஆகுதுங்க, கையிலே மன உளைச்சல் ஆகுதுடா. அமுக்குங்கண்ணே, நான் இங்கே அமுக்கிறத விட்டார் அவரு. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன், குறுக்கு பாத வரப்பு மேல குத்த வச்சு காத்திருக்கேன். ஏன் என் கையை பிடிக்க வேணாம்னு சொல்றாங்க, விட்டுறவானே. இது ஏப்பா ஊரு விட்டு வந்து நான் அடிவெட்டி சாகிறதா? வேணாம், நான் பிடிக்கலங்க. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன், குறுக்கு பாத வரப்பு மேல குத்த வச்சு காத்திருக்கேன். எப்ப தானி வருவ எனக்கு சேதி சொல்லு புள்ள, அப்பத்தான் மனசாரோ மணி அடிக்குது மனசுக்குள்ள. அடி தடம் பார்த்து தவிக்கிறண்டி, தண்ணி குடம் போல தழும்புரண்டி, ஒரு வரமாக இருக்கணுண்டி, அடி நீ வந்து அணைக்கணுண்டி. அடி செல்லம்மா சொல்லம்மா உன்னால நான் வாடுறேன். மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன், மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன். ஒத்த கடை வீதியில ஒத்த யானை நடக்கிறண்டி, அத்த மக அழகரசி அத்தான் கூட நடக்கணுண்டி. ஒத்த கடை வீதியில ஒத்த யானை நடக்கிறண்டி, அத்த மக அழகரசி அத்தான் கூட நடக்கணுண்டி. மீனாட்சி மூக்குத்தி போல மீனு மினுக்குது மனசுக்குள்ள, காத்தாத்து வெள்ளத்தை போல நீ இருக்கிற மனசுக்குள்ள. நீ நாயக்கர் மண்டபமா அடி நானு ஒன்ன நினைப்பேண்டி, அடி நாலு என்ன பொழுது என்ன பாதுகாப்பு கொடுப்பேண்டி. அடி என்னம்மா செல்லம்மா என்னால மயக்கிறியே. மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன், மதுரை மல்லி வாங்கி வந்து மணிக்கணக்கா காத்திருக்கேன். உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டருல அதனை தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பலாவா. உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டருல அதனை தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பலாவா. சாந்தி கமலா பத்மா ஜெயந்தி எமராகினி ரூபிணி ரூபிணி ரூபணி கேட்டு சொல்லடி கிருஷ்ணவேணி. உதயம் தேட்டருல என் இதயத்தை தொலைச்சேன், அத தேவி தேட்டருல அதனை தேடி தேடி அலைஞ்சேன். அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா.
கண்ட கண்ட பொண்ணையெல்லாம் காதலிச்சந்தப்பப்பா, கண்ணுக்குள்ள மனம் துடிக்கும் கண்டுபிடிக்கணும் அப்பப்பா. முத முத சந்திப்பில் முத்தமிடல் தப்பப்பா, தொடாம தள்ளி இருந்து துடிக்க வைக்கணும் அப்பப்பா. நெஞ்சில் என்ன வலி இருக்கு நேர சென்று நீயே சொல்லு, அஞ்சாறு வாரம் வர அஞ்சு மீட்டர் தள்ளி நில்லு. சந்தர்ப்பம் நேரும் போது சமுத்தலத்தில் முத்தம் அல்லு. தேவி கலாவா அவ தேவி பாலாவா, தேவி கலாவா அவ தேவி பாலாவா. உதயம் தெட்டருல என் இதயத்தை தொலைச்ச, அத தேவி தெட்டருல தேடி தேடி அலைஞ்ச. அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா. காதல் ஒண்ணு தப்பு இல்ல, எல்லை மீறலாகாது, பூமியில புட்பாலாட நேலா கேட்க கூடாது. முதல் முதல் காதல மூடி வைக்க கூடாது, தங்க கிளி பறந்த பின்னே தாடி வைக்க கூடாது. காதலிக்கு ஆசைப்பட்டா கஷ்டப்பட கத்துக்கப்பா, மீன் திங்க ஆசைப்பட்டா முள் இருக்கும் ஒத்துக்கப்பா. சிந்திச்சு முடிவெடுத்து நீயும் கொஞ்சம் முந்திக்கப்பா. தேவி கலாவா அவ தேவி பலாவா, தேவி கலாவா அவ தேவி பலாவா. உதயம் தெட்டருல என் இதயத்தை தொலைச்ச, அத தேவி தெட்டருல தின தேடி தேடி அலைஞ்ச. அவ தேவி கலாவா இல்ல தேவி பாலாவா. குச்சி வீடு மச்சி வீடு மாடி வீடு கூரை வீடு மண்ணு வீடு பளிங்கினால் வீடு, செங்கல் வீடு கருங்கல் வீடு விதவிதமா இருக்கு பல வீடு. எத்தனையோ வீடு இருந்தாலும் நம்ம சின்ன வீட்டுக்கு நிகராகுமா? இல்ல, எனக்கு இல்ல அந்த மாதிரி எதுவும் இல்ல. வீடே இல்ல, வீடே இல்ல. ஊரு ஊர் சோறா தின்னுட்டு திரியிறேன் ரெண்டு மாசமா. ஆமா ஆமா ஆமா. எத்தனையோ வீடு இருந்தாலும் சின்ன வீட்டுக்கு நிகராகுமா? சின்ன வீடு சித்திரா பெரிய வீடு கட்டுறா, சின்ன வீடு சித்திரா பெரிய வீடு கட்டுறா. ஓ கவர்மெண்ட் கஜானாவே காலியான நேரத்திலும் பேங்க் ஸ்ட்ரைக்கு சிட்பண்டு திவாலான நேரத்திலும் துட்டு உள்ள ஒரே இடம், துட்டு உள்ள ஒரே இடம் எங்க அக்கா வீடு தானடா. ஏழைங்க நமக்கு அவர் எமர்ஜென்சி வாடுடா. எட்டு மன தங்கண்டா சவுகார் பேட்ட சிங்கொண்டா, எட்டு மன தங்கண்டா சவுகார் பேட்ட சிங்கொண்டா, பொது வர போட்டு கேட்டா வாங்குடா, எப்பா பொது ரொம்ப அதிகமாச்சு தாங்குடா. கைய கைய நயகரா வர்றா பாரு வயகரா, கைய கைய நயகரா வர்றா பாரு வயகரா. அடி அஞ்சு மாடி கட்டிடமா மூணு பேர் வாங்க. பஞ்சு மெத்த படுக்கைகளா, அந்த பஞ்சு மெத்த மேல நாம தங்குவது எந்த காலம், தங்குவது எந்த காலம். புள்ளி போட்ட ரவுக்கக்காரி புளியம்பு சேலக்காரி, புள்ளி போட்ட ரவுக்கக்காரி புளியம்பு சேலக்காரி, புள்ளருக்க போகையில் யார் கண்ணு ரெண்டோ காவலடி, அன்னக்கிளி உன்ன தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆவரம்பூ மினி வாடுது. கனவோடு சில நாள் நனவோடு சில நாள், உறவில்லை பிரிவில்லை தனிமை பல நாள். உறங்காத உறங்காத கண்களுக்கு ஓலை கொண்டு மையெழுதி கலங்காம காத்திருக்கேன் கை பிடிக்க வருவாயோ அன்னக்கிளி உன்னை தேடுது. உன் பெயர் உச்சரிக்கும் உள்ளம் நித்தமும் தத்தளிக்கும், இங்கு நீ இல்லாது வாழ்வில் ஏது வேனிற் காலம்தான். பாதச்சுவடுகள் போகும் பாதை அறிந்திங்கு நானும் கூட வருகின்ற போதும் கூட மறுப்பத நீயும் உள்ள கதவினை மெல்ல திறந்திங்கு நெஞ்சில் இடம் தர வேண்டும். ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான், ஊரெல்லாம் உன் ஆட்டம்தான், உள்ளத்தை மீட்டுது நீ எல்லா தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாளது.
அடி அஞ்சு மாடி கட்டிடமா பஞ்சு மெத்த படுக்கைகளா, அந்த பஞ்சு மெத்த மேல நாம தங்குவது எந்த காலம், தங்குவது எந்த காலம், தூங்குவது எந்த காலம், தங்குவது எந்த காலம்.